Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நல்ல தொழுவத்தில் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் யோவான் 10ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். அவன் மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை, மேய்ப்பன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அருமையானவர்களே, இஸ்ரவேல் நாடு விவசாய நாடு. முக்கிய தொழில் ஆடு மேய்த்தல் அந்த காலத்தில். ஆகவே இயேசு விதைத்தல், அறுத்தல், மேய்ப்பன், மந்தை, மலைகள், மரங்கள் இவைகளை உவமைகளாக கொண்டு பேசுகிறார். நம் நாடு விவசாய நாடுதான். ஆடு மேய்த்தல் பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே உவமைகளின் மத்தியில் அதோடு ஊடுருவி இருக்கும் சத்தியத்தை புரிந்து கொள்வது நமக்கு கடினமானதல்ல. இயேசு தான் ஒரு நல்ல மேய்ப்பன் என்கிறார். அவர் மேய்ப்பன் என்று மட்டும் சொல்லவில்லை, நல்ல மேய்ப்பன் என்கிறார். நாம் அவர் செய்கிறதை வைத்து நாம் சொல்லுகிறதல்ல, அவர் தான் எப்படிப்பட்டவர், ஆடுகளாகிய நமக்கும் அவருக்கு என்ன உறவு, நமக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை வைத்து தானே சொல்கிறார், நான் ஒரு நல்ல மேய்ப்பன் என்று. கூலிக்காக வேலை செய்கிற மேய்ப்பன் அல்ல, சொந்த ஆடுகள் நாம், சொந்த ஜனங்கள், என் சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த ஜனங்கள். என் ஜீவனை என் ஆடுகளுக்காக கொடுத்திருக்கிறேன். என் ஜனங்கள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறார்கள். சத்தம் என்பது வார்த்தை, வாக்கு, அவர் வகுத்து கொடுத்த வழிகள். வாக்கு கொடுத்துத்தான் நம்மை ரட்சிப்பதற்கு தேடி வந்து வா, நான் உனக்கு எல்லாவற்றையும் விடுதலை கொடுக்கிறேன். யாரை நம்ம தேடி வரலீங்க? நம்ம புழுதியிலே கிடக்கும் பொழுது, அவமானப்பட்டு கிடக்கும் பொழுது, முடியாமல் இருக்கும் பொழுது, தெரியாமல் இருக்கும் பொழுது யாரும் நம்மை தேடி வரவில்லை. இந்த நல்ல மேய்ப்பன் நம்மை தேடி வந்தார். நானே உன் கூட இருந்து உதவி செய்து நடத்துகிறேன் வா, எனக்கு தெரியும் பசும்புல் எங்கே இருக்கிறது, வளமான வாழ்வு எங்கே இருக்கிறது, இந்த பிஸ்னஸ் எப்படி செய்ய வேண்டும், எங்கே ஆரம்பிக்க வேண்டும், உன் பிள்ளைகளுக்கு பெண் மாப்பிள்ளை எங்கே இருந்து எடுத்தால் குடும்பம் சமாதானமாக செழிப்புமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். இந்த நல்ல மேய்ப்பன் அறிவேன். இந்த சகலத்தை அறிந்திருக்கிற நானே உன் கூடவே இருந்து உதவி செய்கிறேன் வா என்று நயம் காட்டி ஆவியான நம்மை உணர்த்த வைத்து, ஏன் இப்படி தனிமையில் வேதனைப்படுகிறாய், உனக்கு ஒத்தாசை நான் இருக்கிறேன் என்று சொல்லி உணர்த்தி அழைத்து வந்தார், ரட்சித்தார். அல்லேலூயா. நல்ல மேய்ப்பனாகவும் இருந்தார். திடீரென்று பள்ளத்தாக்கு தடை செய்யும் மலைகள், முற்கள் பாதையில், என்னப்பா நீங்கள் கூட தானே வர்றீங்க, நீங்கள் தானே கூட்டிகிட்டு போகிறீங்க, இப்படி வருதே என்று கேட்டால், மகளே மகனே, இவைகள் இருக்காது வராது என்று நான் சொல்லவே இல்லை. வாழ்க்கையின் பாதை இப்படித்தான். அது கற்றுக் கொடுப்பதற்காக, உன்னை உயர்த்துவதற்காக, தள்ளுவதற்கல்ல.
யோவான் 16:33. ஆனால் இவைகளை எப்படி கடந்து போவது, மேற்கொள்வது, வெற்றியடைவது என்பதை கற்றுத்தருகிறேன் என்பதை இந்த நல்ல மேய்ப்பன் பாடுகளின் வழியாக பாடங்களை கற்றுத்தருகிறார். அவர் வார்த்தையின் மூலமாக அந்த பாடுகளை எப்படி பார்க்க வேண்டும், இந்த பாடுகளை எப்படி தள்ள வேண்டும் என்பது தமது வார்த்தையின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். அவரோடு இணைப்பில் அறுபடாமல் நிலைத்திருப்பது எப்படி, எதை முன்னிலைப்படுத்த வேண்டும், முக்கியப்படுத்த வேண்டும் என்பதையும் கற்றுத்தருகிறார். ஆடுகளாகிய நாம் இந்த நல்ல மேய்ப்பன் சொல்வதை காட்டுவதை புரிந்து கொண்டு அவர் சத்தத்தை மாத்திரம் இனங்கொண்டு, இன்னும் சத்தம் உண்டு, உலக சத்தம் உண்டு, பிசாசு சத்தம் உண்டு, நம் சத்தம் உண்டு. இதை அந்த மூன்று சத்தங்களை தள்ளி வைத்துவிட்டு கீழ்ப்படிந்தால் போதும், உள்ளேயும் வெளியேயும் மேய்ச்சலை காணலாம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் பாருங்கள், தம்முடைய மகிமையிலும் காருண்யத்திலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தள்ளுகிறது. 4வது வசனத்தையும் படித்துக் கொள்ளுங்கள். நாம் கவலைப்படக்கூடாது, விசுவாச நிலையில் தேக்கம் இருக்கக்கூடாது, தளர்வு வந்துடக்கூடாது என்பதில் இவர் கவனம் உள்ளவராக இருப்பதால் தான் நமக்காக செய்வதை சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். நான் தடைகளை நீக்குகிறவர். மீகா 2:13. உனக்கு முன்னே நடக்கிறேன், மேய்ப்பன் ஆடுகளுக்கு முன்பாக நடப்பது, கோணலானவைகளை செவ்வையாக்குகிறேன். அதாவது அவர் நமக்கு வைத்திருக்கும் வகுத்திருக்கும் உயர்ந்த திட்டங்களை, பாதைகளை பிசாசு கெடுத்து போட்டிருந்தால் அல்லது நாம் கெடுத்து போட்டிருந்தால் அவிசுவாசத்தினாலே அதை செவ்வையாக்கி வெற்றியடை செய்து உன் தலையை உயர்த்துகிறேன் என்கிறார். நீ இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆனதுக்கப்புறம் நான் செய்கிறேன் என்று சொல்லவே இல்லை. நீ நல்லா முழுமையாக ஒரு தடவையாவது வேதத்தை வாசிச்சுட்டு வா, அப்புறம் செய்கிறேன் என்று சொல்லவே நாம் இருக்கும் நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் 6 வசனங்கள் படியுங்கள். இந்த நல்ல மேய்ப்ப நமக்கு செய்கிறது, என்னாலும் செய்கிறது இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாமோ இது எப்படியாகும், அது எப்படியாகும் என்று நம்மையும் உலகத்தை கணக்கில் கொண்டு லாஜிக்காக கேட்கிறோம். இன்றோடு இந்த கேள்விகளை விட்டு விடுங்கள். ஆகும், நடக்கும், செய்வேன் என்று சொல்பவர் ஒரு கலெக்டர் அல்ல, ஒரு மினிஸ்டர் அல்ல. வானத்தையும் பூமியையும் படைத்து பூமியை அந்தரங்கத்தில் தொங்க விட்டிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். மின்னலுக்கு பாதையை வகுத்து கொடுக்கிறவர் சொல்லுகிறார். இவர் செய்வதைத்தான் சொல்லுவார், சொல்லிவிட்டால் செய்து முடிப்பார். எரேமியா 1:12. இவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய மூளைக்கு வேணுமானால் எட்டாமல் இருக்கலாம், நம்மளுடைய சின்ன மூளை.
அவர் சொன்னவர் யார் என்று பார்த்து பின் உங்களை கேள்விகளை வையுங்கள். இந்த நல்ல மேய்ப்பன் நம் மரண பரியந்தம் நடத்துவார். சங்கீதம் 48:14. நமக்காக யுத்தம் செய்பவர், ஞானம் கொடுத்து வெளிச்சம் கொடுத்து நம்மை கொண்டே பெரிய காரியங்களை செய்ய வைப்பவர். கிதியோன் எங்கேயோ ஒளிந்து கொண்டு ஒரு நியாயாதிபதி 6ஆம் அதிகாரத்தில் போரடித்து கொண்டிருந்தான். பயந்து கொண்டு அவனை தேடி போய் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவனை பலப்படுத்தி அவன் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி சந்தேகத்தெல்லாம் தீர்த்து வைத்து வெறும் 300 ஆட்களை கொண்டு கடல் போல் கடலத்தனை மணல் போல வந்த ஆர்மியை அடித்து நொறுக்கி வெற்றியடை செய்தார். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை, மாறுவதே இல்லை. அவர் பட்சபாதம் இல்லை. நீங்கள் இன்றும் கொஞ்சம் பெட்டராக ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் கெஞ்சட்டும், அழுகட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று வேடிக்கை பார்க்கிறவரும் அல்ல. உங்கள் கொம்பை உயர்த்த வேண்டும். தான் வகுத்த திட்டங்களை உங்களில் நிறைவேற்றி தான் உங்களில் மகிமைப்படவே விரும்புகிறார். இது செய்து முடிக்கவே ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். நம்மிடம் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல். கவலைப்படாதே என்றால் கவலைப்படக்கூடாது. கவலைப்படாமல் ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணு, அதிகாலை என்னை தேடு, பயப்படாதே, உன் ப்ராப்ளத்தை பற்றி பேசாதே, பெருசுபடுத்தி பேசாதே என்று சொன்னால் கீழ்ப்படிய வேண்டும். இப்படி சின்ன காரியங்களை தானே சொல்லுகிறார். நமக்கு அதிலே பழகிவிட்டதனால் அதற்கு பெரிய காரியமாக தெரிகிறது. பிசாசின் கிரியைகளுக்கு இடம் கொடாதே. வேண்டாத புத்தகங்கள் படிப்பது, செல் நோண்டுவது, டிவி பார்ப்பது, இந்த சீரியலெல்லாம் பார்ப்பது, இதெல்லாம் பிசாசுக்கு எப்படியாவது இடம் கொடுத்து விடும். அதையெல்லாம் செய்யக்கூடாது என்றால் செய்யக்கூடாது என்பவற்றை உடனே நாம் கீழ்ப்படிதல் வேண்டும். இது நடக்கும் வரை, இதிலெல்லாம் கொஞ்சம் நாம் பழக்கப்பட்டு சரி பண்ணும் வரை கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பது போலத்தான் இருப்பார். நெருக்கம், வெளியில் எத்தனை நெருக்கம் இருந்தாலும் சரி, தடைகள் இருந்தாலும் சரி, அவரிடம் வர முடியாதபடி, தேட முடியாதபடி, கூப்பிட முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, வேதம் வாசிக்க முடியாதபடி, வார்த்தைகளை எடுத்து அறிக்கை செய்ய முடியாதபடி எத்தனை நெருக்கங்கள் இருந்தாலும் சரி, அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் எப்படியாவது வேதம் வாசியுங்கள், ஜெபியுங்கள், ஏதாவது செய்து அதை முடித்து விடுங்கள், இழுத்து கொண்டாவது அதை செய்து விடுங்கள், பெருக்கத்தை காண்பீர்கள். இதுதான் நெருக்கத்தின் மத்தியிலும் பெருக்கம். எத்தனை நெருக்கம் இருந்தாலும் அவரிடம் நெருங்குவதை விட்டுவிடாதீர்கள். இந்த நெருக்கம் அவரிடம் நெருங்குவது அதிகமாக அதிகமாக வாழ்வில் பெருக்கம் அதிகமாகும். கண்கள் காணும், அனுபவமாக மாறும். மற்றவர்கள் சொல்லுவார்கள், கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை தனித்து விடவில்லை. கற்றுக் கொடுக்கிறேன், கிருபை கொடுக்கிறேன், நடக்க ஞானமும் பலனும் கொடுக்கிறேன், எங்கள் கரங்களை பிடித்து நடத்துகிறேன், முடியாத சமயத்தில் நடத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நல்ல மேய்ப்பனுக்காக ஸ்தோத்திரம்.
எங்களை நேர்த்தியாயும் கொழுமையாயும் உயர்வாயும் நாங்கள் எங்களை உயர்த்தி இதை மற்றவர்கள் பார்த்து மற்ற ஆடுகளும் உள்ளே வர வேண்டும் என்று அந்த உந்துதலுக்கு எங்களை காரணமாக வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். அந்த அற்புத நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஹல்லேலூயா, ஆமென்.